PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கொம்பு சீவி திரைப்படத்தோட டீசர் வெளியானது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் திரைப்படத்தை போல் சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம அதில் உள்ள சுவாரஸ்யமான சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். கொம்பு சீவி டீசர் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு ரசிகர்களுக்கு நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் 1981 வெளிவந்த சிவப்பு மல்லி என்ற திரைப்படம். ஏவிஎம் புரொடக்ஷன் இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறது. மிக ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், அருணா, வாகை சந்திரசேகர், சாந்தி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் எஸ்.எஸ். சந்திரன் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊரில் அங்கே அராஜகம் பண்ணும் இடத்துல ஒரு தொழிலாளர் சங்க தலைவராக வருகிறார் கேப்டன் விஜயகாந்த், ஒரு இளைஞராக. அங்கே வந்து மக்களுக்கு நிறைய குரல் கொடுக்குறாரு. ஒவ்வொரு குரல் கொடுக்கும் ஒரு ஒரு வசனமும் பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்தில் அனல் பறக்க சூப்பராக பேசியிருப்பார். அன்றைய சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. தேட்டர்லேயும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சது. பொதுவாக பார்த்திங்கன்னா ஏவிஎம் சரவணனே இந்த திரைப்படத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறாரு. எங்களுக்கு நஷ்டங்கள் இருக்கும்போது சமயத்தில் இந்த திரைப்படத்திற்கு தேட்டரில் விஜயகாந்தை வச்சு நடிக்க வச்சோம். ஆரம்ப நடிகர் என்று படம் போமா என்று தெரியலங்கும்போது ஒரு விறுவிறுப்பான ஒரு ரணஜக மூஞ்சியாக இருக்கணும். அப்படி பார்த்திங்கன்னா கேப்டனோட அந்த ரத்த கண்ணீர், அந்த கேர் ஸ்டைலு எல்லாமே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு நல்லா இருந்தது. அந்த திரைப்படத்துலேயும் சூட்டபுளாச்சு. அந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயம் கோர்ட்டில் கொண்டு விடுவாங்க. கோர்ட்டில் கொண்டு விடோடனே நான் ஒருத்தன் தான் என்று நினைக்காதுங்க, நான் ஒளிஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது, எனக்கு பின்னாடி 100 பேர், லட்சம் பேர், 1000 பேர் பின்னாடி வருவாங்கன்னு சொல்லி கோர்ட்டில் விசில் பறக்க கேப்டன் விஜயகாந்தரோட வசனங்களை அனல் பறக்க அந்த கையில் அந்த கதிரவாளையும் வச்சுக்கிட்டு அவர் போராடுற சீனாக இருக்கட்டும், படத்தோட கதைகளம் என்பது சூப்பராக கொண்டு போயிருப்பாங்க. படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றிங்க. அருணாவை பொறுத்த வரைக்கும் அந்த திரைப்படத்தில் அந்த ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு மென்டாலிட்டி இல்லாத ஒரு பொண்ணாக ஒரு பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவர் பார்த்து நீ பைத்தியமாக நடிக்கிறியாமா அப்படின்னு கேப்டன் கேட்பார். கேட்டுட்டு இல்லை அப்படின்னு சொன்னோடனே நானே உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன், இல்லை நான் ஒரு விதவை அப்படிங்கும்போது இவர் வாழ்க்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள காம்போ இருக்கும். வாகை சந்திரசேகருக்கும் அவங்களுக்கு ஜோடியாக இருக்கும். அவங்களுக்கு 2-3 பாடலும் படத்தில் இருக்க எல்லா பாடலுமே சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு நாடக கலையில் இது பண்ணுவார், தொழிலாளர் சங்க விழா, அந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் பண்ணுவார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வசனம் தான். ஒவ்வொரு வசனமும் அவர் கையில் அருவாள் எடுத்துகிட்டு அவங்கள நம்ம வெட்டி சாய்ச்சிடலாம், எங்கள் அம்மாவை கொன்னவங்கள அப்படிம்பார் கேப்டனை பொறுத்த வரைக்குமே. இந்த மாதிரி அரசியல் நமக்கெல்லாம் வேண்டாம், அந்த பேசலாம் மக்களுக்கு போராடாத, இல்லைம்மா நாம் இல்லைனா அந்த மக்களுக்கு யார் இருப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போராடுவாங்க. அப்படி ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படம் தான். அந்த கோட் சீனு தான் இன்று வரைக்கும் பேசப்படும் அளவுக்கு ரணஜனமாக இருப்பார் கேப்டனை பொறுத்த வரைக்குமே. ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு இடத்துலையும் பேசுகிற வசனங்களை தீப்பொறியாக இருக்கும். கேப்டன் இளம் நாயனாக அந்த சமயத்தில் நடிச்சிருக்க அந்த திரைப்படத்தை 1981 தேட்டர்லையும் சக்க போட்டு போட்டுச்சு. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூல். ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்குன்னு ஷீல்டுலாம் இருக்குது. பயங்கரமான ஒரு திரைப்படம். 100 நாள் ஓடி அந்த அளவுக்கு கொண்டாடப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இன்று பார்க்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட வருஷங்கள் கடந்துருச்சு. 81ல் வந்து தான் ஒரு 40-45 ஆண்டுகள் ஆகிப்போச்சு. அந்த திரைப்படம் பேர் சொல்லும் அளவுக்கு சிவப்பு மல்லி என்ற திரைப்படம் வாகை சந்திரசேகருக்கு நல்ல இடம் கொடுத்துருப்பாங்க. காமெடியை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் குறைச்சல் இருக்காது. காமெடி, ஆக்ஷன், கேப்டனோட ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம். அந்த திரைப்படத்தில் ஃபைட் சீன் கிளைமேக்ஸ் வரைக்கும் தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஓடி போய் அந்த கிளைமேக்ஸில் அடிப்பார் பார்க்கணும். அந்த சீன்லாம் அனல் பறக்க விட்டுருப்பார். படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூல் கொடுத்துச்சு. திரும்பியும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி. இந்த திரைப்படத்தையும் ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா கொம்பு சீவி கேப்டனோட கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களின் கொம்பு சீவி திரைப்படத்தோட ட்ரீசர் வெளிவந்தது. அந்த ட்ரீசர் வெளி வந்த உடனே ரசிகர்களை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு. இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் யுவன் சங்கர்ராஜா இசையில் supreme star Sarathkumar, captain Shanmuga Pandian, Tharvika, Munishkanth போன்ற பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே டீசர் வந்தோடனே எல்லாருக்கும் பேசப்படுற ஒரே விஷயம், படத்தோட டீசர் நல்லா வந்திருக்குது அப்படின்னு எல்லாரோட கருத்து இருக்குது. இருந்தாலும் அதில் பாண்டி என்ற ஒரு கதாபாத்திரத்தை தான் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. ஒங்கு புலி என்ற ஒரு கதாபாத்திரத்தை சரத்குமாருக்கு பார்த்தீங்கன்னா ஆடார் ஈவன் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியனுக்கு எந்த அளவுக்கு ஈக்குவலாக கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி கேரக்டரும் ஈக்குவலாக கொடுத்துருக்குறாங்க. இந்த திரைப்படத்தில் அவருக்கும் நல்ல ஒரு எஃபெக்டான இது, தந்தை மகனா இல்லை மாமா பிள்ளையாங்கிற அளவுக்கு நல்ல ஒரு வசனம். அதில் என்னென்னா ஒரு பெரிய விஷயங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஃபைட்ஸ்னாக இருக்கட்டும், மற்றபடி பாடலும் ஒரு காமெடி கலந்த நகைச்சுவைக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு இந்த திரைப்படத்தோட டீசரை பார்த்தோன்னே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். படத்தில் ஆக்ஷனுக்கும் தரவா ஆக்ஷன் இருந்தால் தான் அந்த திரைப்படம் நல்லா இருக்கிற மாதிரி ஆக்ஷன் காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சூப்பரான ஒரு பாடலும் அமைஞ்சிருக்கு. படத்தில் பார்த்திங்கன்னா அந்த கரகாட்ட கும்மல் அந்த கிராமப்புறத்தில் நடக்குது. தார்விகா அவர் சண்முக பாண்டியனை அடிக்கிறதா இருக்கட்டும், அவங்க போலீஸ் கதாபாத்திரத்தில் இருக்கிறாங்க. அந்த கோட் சீன் வந்தது தான் பார்க்கணும். 1981 கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி பேசியிருப்பாரோ அப்படியே கையை உசத்தி அந்த காட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த ரமணா படத்தில் வர சீனில் கேப்டன் விஜயகாந்த் மன்னிப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கதாபாத்திரத்தை அப்படியே கொடுத்த மாதிரி நல்லா இருக்குது. படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுகிற வசனமாக இருக்கட்டும், பொதுவாக பொறுத்த வரைக்குமே நாங்கள் சரணடைஞ்சவங்களை இது பண்ண மாட்டோம், சண்டைக்கு வந்தவங்கள சரணடைய விட மாட்டோம், அவங்கள பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அந்த வசனமும் நல்லா இருக்குது. சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்குமே பாகிஸ்தானில் கொண்டு போட்டால் இது பண்ணுறீங்க, அதே நம்ம கக்கவூரில் கொண்டு போட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வசனத்தை தெறிக்க விட்டுருக்கிறாரு. படத்தில் நம்ம தார்விகா அவர்களை பொறுத்த வரைக்குமே கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும் போலுக்கு. ரெண்டு பேரும் இதுவும் கிராமத்து பாடலாக அவங்களும் ஹைட்டு வெயிட்டாக இருக்கிறாங்க. தார்விகாவும் சண்முக பாண்டியனும் நல்லா ஹைட்டு வெயிட்டுங்க. அவரோட ஹைட்டு வெயிட்டுக்கு படத்தில் ஃபைட் சீனுக்கும் சூப்பராக கொடுத்துருக்காரு. கிராமத்து கதைகளத்தில் டான்ஸும் அனல் பறக்க பண்ணியிருப்பார் போலுக்கு. சரத்குமாரே ஹைட்டு தான், அவரை விட கேப்டனோட ஹைட்டு நடிகர்களே ஹைட்டு வெயிட் உள்ளது கேப்டன் விஜயகாந்தே சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி சண்முக பாண்டியன் அவர்களும் நல்ல ஹைட்டு வெயிட்டாக இருக்கிறாரு. ஒரு தோராயமாக பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன்லேருந்து பாடலுக்காக இருக்கட்டும், மற்ற எந்த காமெடியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கலக்கக்கூடியது. பொதுவாக சிவகார்த்திகேயனை வச்சு நிறைய இது பண்ணியிருக்கிறாப்புல. அது மாதிரி நம்ம விஜய் சேதுபதி Ponram அவர்களோட இயக்குனத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்ட் போட்டு மதுரை, ஆண்டிப்பட்டி, கம்பம் போன்ற இடங்களில் இந்த திரைப்படங்களை படப்பிடிப்பு நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்கள் வெயில் மழைன்னு பாராமல் இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சு ஒரு வருடம் ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கான தகவலை தான் இது பண்ணியிருக்காங்க. டீசரை இப்போ விட்டுருக்காங்க. தீபாவளிக்கு இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் மோஸ்ட்லி வெளியிடுவாங்க. ட்ரெய்லர் விட்டுட்டு இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் ஆன தேதிகளையும் அறிவிப்பாங்க. ரசிகர்களோட அறிவிப்பு எப்போதுமே பார்த்திங்கன்னா கொம்பு சீவி திரைப்படத்தோட அப்டேட் வேணும் வேணும்னு அடிக்கடி கேட்கும் போது நம்ம கொம்பு சீவியை பற்றி சில விஷயங்களை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா கொம்பு சீவி திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு நல்ல உச்சத்தின் ஒரு மார்க்கெட் இருக்கும். ஒரு காமெடி கலந்து நாலாவது திரைப்படமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தனா அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். பொதுவாக தேட்டரில் போய் எல்லாருமே பாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதை மாதிரி சண்முக பாண்டியன் அவர்கள் திரைப்படத்தையும் தேட்டரில் போய் பாருங்கள். நல்ல ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி கலந்த ஒரு காமெடி, ஒரு நகைச்சுவை, குடும்பத்தோடு ஒரு கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு போஸ்டரையும் நமக்கு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் தாங்க அதிகமாக இருந்தது. பொதுவாக பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த மாதிரி போஸ்டரு இந்த மாதிரி படத்திற்கும் ட்ரெய்லருக்கும் அப்போம்லாம் ட்ரெய்லர் ரொம்ப பார்க்க முடியாது. இருந்தாலும் அந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் பார்க்கும்போது தான் சந்தோஷம் இருக்கும். பத்திரிகையில் வரும்போது இப்போலாம் ட்ரெய்லர் எல்லாமே யூடியூப் அந்த மாதிரி நிறைய பார்த்துருந்தோம். சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்தில் எல்லாமே ட்ரெண்டிங் ஆயிடுவார். பொதுவாக சினிமா மார்க்கெட்டில் நல்ல ஒரு வாய்ப்பு அவருக்கும் இருக்குது. ஏன்னா ஒரு லெவலுக்கு போயிடுவார். இப்போ தானே அடி எடுத்து வச்சிருக்காரு. கண்டினியூவாக வருஷத்துக்கு 2 படம் 3 படம் வெளியிட்டுருவார் கன்ஃபார்மாக. ஏன்னா அடுத்த படத்துக்கும் தயாராகிட்டார். இந்த கொம்பு சீவி திரைப்படம் தீபாவளிக்கு ட்ரெய்லர் விடுவாங்க. இல்லைன்னா தீபாவளி தினத்தை ட்ரெய்லரை விட்டு இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியும் அறிவிப்பாங்க. சீக்கிரம் அந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் அக்டோபர் இல்லை நவம்பரில் இந்த திரைப்படம் சீக்கிரம் வெளியே வந்துடும். இல்லை டிசம்பர் 1 அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்க. கொம்பு சீவி திரைப்படம் ஒரு தரமான கோட் சீனு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி 1981 இருந்தால் அதுபோல் அனல் பறக்க வசனங்களையும் நம்ம கொம்பு சீவி படத்தில் சண்முக பாண்டியன் பேசியிருக்கிறாரு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு கொம்பு சீவி திரைப்படம் வருகிறது. எல்லாரோட எதிர்பார்ப்பும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. டீசரை நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. 1 மில்லியனுக்கு மேலே நல்லா போயிருக்குது. ஒரு தரமான ஒரு சம்பவமாக இந்த திரைப்படத்திற்கு ஒரு வரவேற்பு கிடச்சிருக்குது. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு நம்ம எதிர்பார்த்திருப்போம். கொம்பு சீவி திரைப்படம் கலக்கல் வருகிறது. கேப்டனோட வசனத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1981 எப்படி ஒரு திரைப்படம் வந்தது, அதுபோல் 2025 அனல் பறக்க ஒரு வசனத்தோட கொம்பு சீவி திரைப்படத்திற்கு ஒரு சரமாரியான ஒரு அப்டேட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends.